தமிழ்நாட்டுல மழையினுடைய தீவிரம் அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நேற்றைக்கு நல்ல ஒரு மழை பொழிவு, அதிகாலை நேரங்களிலும் மிக கடுமையான மழையினுடைய தீவிரமும் அதிகரிச்சிருக்கு. என்னதான் பகல் நேரங்கள்ல ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமா இருந்தாலும், இரவு நேரங்கள்ல நமக்கு மிக தீவிர மழை பொழிவு அப்படிங்கிறது பல்வேறு மாவட்டத்துல பதிவாகிட்டு இருக்கு. இனி அடுத்தடுத்து வரப்போகிற நாட்களிலும் இந்த மழை பொறுத்தவரை நிச்சயமாக தொடர்ந்து நீடிக்கும். ஆகவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல கனமழையானது கொட்டி தீர்த்ததை நம்ம பார்த்தோம். ஏன்னா இந்த அறிவிப்புலாம் ஏதோ தற்செயலா நம்ம வந்து கொடுக்கறதே கிடையாது. ரொம்ப நாளா வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல ஒரு மிக தீவிர கனமழை வரப்போகுது, நெருங்கி வரும் புதிய ஆபத்து அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தோம். அப்போல்லாம் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல வந்து அடப்போங்க, மழையும் காணோம் ஒன்னுத்தையும் காணோம், சும்மா சொல்லாதீங்க, வெயில் தாங்க வந்துகிட்டு இருக்கு, எங்களுக்கு எங்கெங்க மழை வருது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல எல்லாருமே தொண்ணூ தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் வந்து மழையே வராது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் வந்து போட்டிருந்தீங்க. இருந்தாலும் உங்களுக்கு எச்சரிக்கை நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அதே போலவே அதிகாலை நேரங்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு மணியிலிருந்து மூன்று மணி வரை அதிகாலை நேரங்கள்ல ஒரு மிக தீவிரமான கனமழை புரட்டி போட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பல இடங்கள் சென்னை முழுவதுமாகவே கனமழை கொட்டி தீர்த்தது. திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிகவும் கடுமையான மழை பொழிவு, அதாவது பத்து சென்டிமீட்டருக்கு மேலாகவே நமக்கு மழையினுடைய தீவிரம் வந்து பதிவாகியிருக்கு. சில இடங்கள்ல எட்டு சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர், ஒரு சில பகுதிகளில் பத்து சென்டிமீட்டர் என பலத்த மழை புரட்டி போட்டது. ஆகவே தொடர்ச்சியாக இந்த அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுக்கிறோம். இதே மழை அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நீடிக்குமா அப்படின்னா மறுபடியும் மழை உண்டு. அது எப்போ இந்த மழை பொழிவுலாம் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னா, இப்ப அடுத்து வரக்கூடிய இரு நாட்கள் சற்று ஓய்வு கொடுக்கும். வரக்கூடிய வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மழை சற்று ஓய்வு கொடுத்து மறுபடியும் அடுத்த வாரங்கள்ல இந்த சனி ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகள்ல பரவலாக மீண்டும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. அதனால பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் கணிசமாக சில இடங்கள்ல நேற்றைக்கு நம்ம பார்த்தோம். ரொம்ப கொடுமையான வெயில் சென்னை பகுதிகளில் நேற்றைய தினங்கள்ல ரொம்ப தீவிரமான வெயில் வந்தாலுமே கூட இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்கள்ல கனமழையானது கொட்டி தீர்த்தது. மிக கனமழையும் பதிவாகியிருக்கு. இப்ப அடுத்து வரக்கூடிய இந்த ஜூன் இருபதாம் தேதிக்கு அப்புறம் மீண்டுமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப மற்ற மாவட்டங்கள் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில வானம் ஓரளவு மேகமூட்டம். ஒரு சில இடங்கள்ல மழை பகுதியாக மிதமான மழையானது வரும் நாட்களிலும் நேரங்களிலும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆகவே சென்னையில மட்டும்தான் நமக்கு நிறைய மழை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. உள் மாவட்டங்களிலும் பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு உள்ளது. ஏற்கனவே திருவண்ணாமலை மாவட்டங்கள்ல வந்து எல்லா நாளும் மழை வரல அப்படின்னாலுமே கூட ஒரு சில நாட்கள், ஒரு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை அல்லது ஒரு ஐந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது குறைஞ்சபட்சம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அவ்வப்போது மழை பொழிவு வந்து விட்டு போகுது. ஏன்னா குறிப்பா இரவு நேரங்கள்ல தான் திருவண்ணாமலை மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா இரவு நேரத்துல தான் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. இரவு அல்லது நள்ளிரவுல மட்டும் மழை எதிர்பாருங்க. காலை மற்றும் பகல் நேரங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். வட தமிழக உள் மாவட்டங்களையும் நீங்க சாதாரணமா எடுத்துக்கொள்ளாதீங்க. ஏன்னா தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை இனி வரும் நாட்கள்ல நாளுக்கு நாள் தீவிரமடையும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, எப்படிங்க சென்னை பகுதிகளில் நிறைய ஒரு தீவிரமான மழை வந்துச்சு, அதுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களும் இதே மழை வந்து தொடர்ந்து நீடிக்குமா அப்படின்னா ஒரு மிதமான மழை வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நிச்சயம் நமக்கு சீக்கிரமாகவே ஒரு மறுபடியும் ஒரு கன முதல் மிக கனமழைங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கும். இந்த கடலோர மாவட்டங்கள்ல மறுபடியும் ஒரு மழை உண்டு. இந்த மாத இறுதியில நம்ம அதிகம் எதிர்பார்க்கலாம். இந்த ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிகளுக்குள்ள மறுபடியும் தமிழ்நாட்டுல பல பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை இருக்கு. இந்த ரெட் அலர்ட்லாம் கொடுப்பாங்களா, வெள்ள அபாய எச்சரிக்கை எல்லாம் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா வெள்ளம் வரக்கூடிய அளவிற்கு மழை இருக்கு. எங்க அப்படின்னா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில ஒரு மிகப்பெரிய கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட போது. மறுபடியுமா உங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்படுது. எப்போ அப்படின்னு கேட்குறீங்களா? மறக்காம நீங்க தேதிகள்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஜூன் இருபத்தி ஒண்ணுல இருந்து முப்பது வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல தென்மேற்கு பருவமழை தீவிரமாகி நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோவை, தேனி, தென்காசியில மிகப்பெரிய அளவிற்கு நமக்கு மழை பொழிவு ரொம்பவே கொடுமையாக இருக்க போது. இப்பவே முன்னெச்சரிக்கையாக உங்களுடைய தயார்படுத்திக் கொள்ளுங்க உங்களுடைய பகுதிகளை. நமக்கு வந்து எத்தனை சென்டிமீட்டர் மழை வரும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு பன்னெண்டு சென்டிமீட்டர்ல இருந்து பதினெட்டு இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் குறுகிய நேரத்துல பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல கோயம்புத்தூர் மாவட்டங்கள், கோயம்புத்தூர், நீலகிரிலாம் வந்து மிகவும் ரொம்ப க கடுமையான மழைன்னு தான் நம்ம சொல்லணும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, குறிப்பாக அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், உதகமண்டலம் உள்ளிட்ட இடங்கள்லாம் மிக கடுமையாக பாதிக்கப்படும். குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பலத்த மழை எச்சரிக்கை இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்துல வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி இங்கெல்லாம் கொஞ்சம் வானிலையை சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கோவையிலிருந்து கிணத்துக்கடவு, பொள்ளாச்சியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு முக்கிய அறிவிப்பு, இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ள உங்களுக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமா இருக்கும் கோயம்புத்தூர்ல. அடுத்து தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள், குறிப்பா போடிநாயக்கனூர், கம்பம், பெரியகுளம் உள்ளிட்ட பகுதிகள், அதுக்கப்புறம் தென்காசியில புளியங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கோட்டை, இந்த இடங்கள்ல நமக்கு தீவிரமான மழை பொழிவு காணப்படும். கன்னியாகுமரி மாவட்டங்கள் புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார், கொளச்சல், இரணியல் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா இப்பவே நமக்கு மழை வர ஆரம்பிச்சிருக்குங்க. கோயம்புத்தூர்ல வந்து என்னதான் நம்ம இருபத்தி ஒண்ணுல இருந்து முப்பது தேதி சொன்னாலுமே கூட இப்பவே நமக்கு விட்டு விட்டு மழை பொழிவு இரவு நேரங்கள்ல வர தொடங்கியிருக்கு. கோவை, நீலகிரி போன்ற மாவட்டங்கள்ல இப்பவே நமக்கு அவ்வப்போது கனமழை வந்து பெய்து கொண்டுதான் இருக்கு. இருந்தாலும் இந்த மாத இறுதியில உங்களுக்கு அதி கனமழை இருக்கு அப்படிங்கிறதான் இப்ப நம்ம சொல்ல வரோம். ரெட் அலர்ட் கொடுப்பாங்களா? கண்டிப்பா உண்டு. ஏன்னா அதி கனமழைங்கிறதுனாலே நமக்கு ரெட் அலர்ட் தான். நிச்சயமா நமக்கு இந்த நீலகிரி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மாத இறுதியில ரெட் அலர்ட் உறுதியா இருக்கும்.
அடுத்தபடியா நம்ம டெல்டா மாவட்டங்களை விட்டு விட்டு கணிசமா நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. இந்த மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில மழை பகுதியாக விட்டு விட்டு கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் இனி வரும் நாட்கள் அதிகரிக்கும். அதனால டெல்டாவில் மழையே வராது போல அவ்வளோதான்லாம் நினைச்சிடாதீங்க. இங்கேயும் நமக்கு மழை வரும். ஆனா நமக்கு வெள்ளப்பெருக்கெல்லாம் கிடையாது. ஓரளவுக்கு மிதமானதுல இருந்து கனமழை அப்படிங்கிறது தான் இந்த பகுதிகளில் பதிவாகும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு நேரங்களில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் மாலை மற்றும் இரவு நேரங்களில் மதுரை முதல் திருநெல்வேலி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ஒரு சில இடங்கள், அதாவது நமக்கு சில இடங்கள்ல வானம் மேகமூட்டம், சில இடங்கள்ல பகுதியான மழை பொழிவாக பதிவாகும் நண்பர்களே. அப்போ நமக்கு மறுபடியும் ஒரு வெள்ளப்பெருக்கு, ஒரு ரெட் அலர்ட் அப்படிங்கிறதுல ஒரு ஆறு மாவட்டங்களுக்கு நம்ம மறுபடியும் பார்க்க தான் போறோம். இப்போ நமக்கு நம்ம கடலோர மாவட்டங்கள்ல கனமழை ஒரு பக்கம் தீவிரமாகி இருந்தாலும் இனி வரும் நாட்கள்ல இன்னும் நமக்கு மழை பொழிவு அதிகரிக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு கனமழை புரட்டி போட்டது. பல இடங்கள்ல தாழ்வான பகுதிகளில் கடுமையான வெள்ள நீர் சூழ்ந்து காணப்பட்டு வருது. இப்போ நமக்கு அடுத்து ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு சற்று அப்படியே மழை ஓய்வு கொடுக்கிறது போல தெரியும். ஆங்காங்கே ஒரு லேசான மழை, மிதமான மழை போல தெரிஞ்சாலும் மாத இறுதியில மறுபடியும் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். இன்னும் எந்தெந்த மாவட்டத்துல சரிவர மழை இல்லாம இருக்கோ அந்த பகுதிகளுக்கு தான் இப்ப அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழை வந்து கொட்டி தீர்த்துரும். ஆகவே மழையே வராது அப்படின்னு நினைக்காதீங்க. நிச்சயமா நமக்கு மழை இருக்கு. கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. உறுதியாக நமக்கு மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவு வந்து அதிகரிக்கும். காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் விடாமல் கனமழை பெய்து வருகிறதுனால நிச்சயமாக நமக்கு அந்த நீர் வரத்து கணிசமாக அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு மேட்டூர்ல. தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்கலாம் நல்ல ஒரு மழை தீவிரம் கர்நாடகாவில் இந்த வருஷம் இருக்கும். வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அளவிற்கு நமக்கு மழை வாய்ப்புகளும் கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களிலும் எதிர்பார்க்கப்படுது. மறக்காம நண்பர்களே நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.